என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் அடுத்த நெல்லிக்குப்பத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் நலத்திட்ட உதவிகள் அமைச்சர் தாமோ அன்பரசன் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த நெல்லிக்குப்பம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நெல்லிக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தசாரதி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் அன்பரசன், செங்கல்பட்டு ஆட்சியர் ஸ்னேகா, காஞ்சிபுரம் எம்பி செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து பொதுமக்கள் வழங்கும் மனுக்களை ஆய்வு செய்தனர். தொடர்ந்து பட்டா மாறுதலுக்கான ஆவணம், ஊட்டச்சத்து பெட்டகம் போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, வேளாண்மை, மின்சாரத்துறை உள்ளிட்ட 15 துறைகள் மூலமாக 46 சேவைகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து நெல்லிக்குப்பம் பகுதியில் துணை மின் நிலையத்தை அமைச்சர் அன்பரசன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அமைச்சர் அன்பரசன் முன்னிலையில் நெல்லிக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தசாரதி, துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் என அனைவரும் திமுகவில் இணைந்தனர். திமுகவில் இணைந்த ஊராட்சி மன்ற தலைவர் உட்பட நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து அமைச்சர் வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் அரசு அலுவலர்கள், திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman, திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலர் வழக்கறிஞர் பையனூர் சேகர், திருப்போரூர் ஒன்றிய கவுன்சிலர் அருண்குமார் உட்பட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், மகளிரணி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஆட்டாத யார் பின்னாடி?
சசிகலா.
அம்மா இப்படி திரும்ப அம்மா மறைக்க, அம்மா அம்மா மறைக்கிறேன்.
இல்ல இறங்கி
மேடம்.
நோய் தடுப்பு துறையின் சார்பில் மருந்து பெட்டகங்கள். மல்லிகா.
வாங்க.
அடுத்ததாக ஜெயச்சந்திரன் ரம்யா. உறுதி திட்டத்தின் கீழ் அதற்கான அடையாள அட்டை வழங்குதல்.
இங்க பாருமா.
அடுத்ததாக வேளாண்மை துறை சார்பில் விவசாயிகளுக்கு திரவ உயிர் உரம் கஜராஜன்.
நீயே வாங்கிட்டா எப்படின்னா?
சார் கொஞ்சம் இங்க பாருங்க. மேடம் மேடம் இங்க பாருங்க மேடம் மேடம்.
Candle, candle.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.